வணக்கம். இப்போ என்ன விஷயம்னா, நம்ம வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து தமிழ்நாடு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நோக்கி போயிட்டு இருக்குது. ஸோ எல்லாருமே இதை ஆவலுடன் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம டிவிகே கட்சி வந்து போட்டியிடுது. ஸோ அதுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் வந்து இப்போ எதுக்காக போடுறேன்னா, அவங்களுக்கு ஆதரவாக தான் போடுறேன். இப்போ எதுக்காகனா, ஒன் மந்த் பிஃபோர் நான் வந்து சோசியல் மீடியாவில் பார்த்தேன். நம்ம நடிகர் பாக்கியராஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை தாக்கி போட்டிருந்தாரு. ஸோ அந்த டைம்ல வந்து போட முடியல. ஸோ அதுக்காக தான் அவர் வந்து ஒரு கேட்டிருந்தாரு, எங்கய்யா குடும்ப அரசியல், நடிகர் விஜய் சொன்னதை வந்து அவர் போட்டு கேட்டிருந்தாரு. இப்போ பர்டிகுலர் ஒரு லிஸ்ட் நான் எடுக்கிறேன். ஏன்னா மற்ற டீ கடையில் பேசுகிற மாதிரியோ அங்கே பேசுகிற மாதிரியோ இங்கே பேசுகிற மாதிரியோ நம்ம பேசக்கூடாது. ஏன்னா எல்லாமே படித்து பார்த்து கிளியராக வந்து தான் அங்கே வந்து பேசணும். அதுக்காக டேட்டா தான் எடுத்துகிட்டு வந்து நம்ம சென்னைக்கு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் மாகாணம் பிரிட்டிஷ் பீரியட்ல இருந்தே சிஎம் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நமக்கு அது முக்கியம் இல்லை. நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நமக்கு வந்து எப்போ சுதந்திரம் கிடைச்சதோ அதுக்கப்புறம் உள்ளதுதான் முக்கியம். இப்போ இந்த லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு நான் ஒரு அஞ்சு பேர் பேர் சொல்றேன். ராஜகோபாலாச்சாரியார், அப்புறம் அண்ணாதுரை, காமராஜர், கருணாநிதி, எம்ஜிஆர், இவ்வளோ பேரை எடுத்துக்கிடுவோம். பர்டிகுலராக தேவையில்லை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன தலைவர்கள் குடும்பத்துலலாம் வந்து யார் கட்சியில் இருக்காங்க, அவங்க எங்கே இருக்காங்க, யார் இருக்காங்க, எங்கேயுமே தெரியறதில்ல, எல்லாமே போயிட்டாங்க. எதுக்காக இந்த பாயிண்ட்டை நான் பிடிக்கிறேன்னா, நம்ம வந்து பாக்கியராஜ் அவர்கள் வந்து ஏடிஎம்கே, அதாவது ஜெயலலிதா இருக்கும்போது எப்படி பேசினாரு, இப்போ எப்படி பேசுறாரு, இந்த பச்சோந்தின்னு ஒன்று இல்லை, அதுக்காக தான். ஒவ்வொரு கட்சியில சார்ந்திருக்கவங்க அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சுன்னா போதும், அதுக்காக இருந்துக்கிடுவாங்க. ஸோ நான் வந்து இவர் பாக்கியராஜ் அவர்களை தான் டேரெக்டாக கேள்வி கேட்குறேன். இப்போ இத்தனை சிஎம் இருந்திருக்காங்க தமிழ்நாட்டில், காமராஜர் அவங்க குடும்பத்தில் யார் எங்கே இருக்கிறாங்க, கட்சி என்ன, எந்த லெவலில், எதுவுமே காணல. ஜஸ்ட் ஒரு எம்பி எம்எல்ஏ எதுவுமே, ஒரு அமைச்சர் பதவி எதுவுமே இன்னைக்கு காணல. நம்ம எல்லாருமே பெருமையாக சொல்ற அந்த காமராஜர் அவங்க குடும்பத்துல யாருமே காணல. அண்ணாதுரை அப்படி இருக்கிற யார் குடும்பத்துலயுமே பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சரோ ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ யாரையுமே காணல. பக்தவச்சலமா இருக்கட்டும், இதோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் அவங்க மனைவி வந்தாங்க, அதையும் ஆல்ரெடி நான் சொன்னதுதான். ஜெயலலிதா அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா இதுக்கு இப்போ அங்கேயும் யாருமே இல்லை. ஓபிஎஸ் வந்தாரு, அங்கேயும் இப்போ யாருமே இல்லை. இப்போ எந்த கட்சியிலுமே இருந்த யாரையுமே காணல. ஆனா டிஎம்கேல இருந்த கருணாநிதி வந்தாரு. அவங்க ஃபேமிலியில எத்தனை பேர் வந்து எவ்வளவு நெட்ஒர்க்ல எவ்வளோ எம்எல்ஏ எவ்வளோ எம்பியா இருக்கிறாங்க, எவ்வளோ பொசிஷன்ல இருக்கிறாங்க. இதை விட ஃபேமிலி அரசியலுக்கு வந்து என்ன ஆதாரம்? அப்புறம் முக்கியமா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகள் வந்து தமிழ்நாட்டை ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆண்டுட்டாங்க. இப்போ இந்த தமிழ்நாடு இருக்கிற சிச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா எஜுகேஷன் அரசு பள்ளிகள் கிட்டத்தட்ட நிறைய மூடிட்டாங்க. காமராஜர் கொஞ்சம் வந்த காமராஜர் வச்சு அரசியல் பண்றாங்க. காமராஜர் வந்து கொண்டு வந்த பிரைமரி ஸ்கூல் அது இது எதையுமே காணல. அவர் டெவலப் பண்ண எதையுமே காணாத லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்க. இதே இவ்வளவு திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு மக்கள் தெரிய வேண்டியது. இன்னைக்கு திராவிட கட்சிகளை தான் சப்போர்ட் பண்ணி வருவாங்க. அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து எல்லாமே அவங்க பிள்ளைகள் பாத்தீங்கன்னா சிபிஎஸ்சிலையும் மெட்ரிகுலேஷன்லையும் படிச்சுட்டு இருக்கோம். ஏழை மக்களுக்காக யாருமே பேச மாட்டாங்க. ஸோ வந்து ஏழை மக்களுக்காண்டி பேசுறதுன்னா இங்கே வந்து தப்பு நடந்துகிட்டே இருக்குது. வாய்ப்பு வந்து புதியவர்களுக்கு கொடுத்தா மட்டும்தான் எதையுமே சரி பண்ண முடியும். பழைய ரெக்கார்டு கொடுத்துட்டே இருந்தால் எதுவுமே சரி பண்ண முடியாது. இதனால நான் நடிகர் பாக்கியராஜ் அவர்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, கலைஞர் குடும்பத்துல இத்தனை பேர் வந்தாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லதா இருந்தோ இல்லையோ, கலைஞர் குடும்பத்துக்கு நல்லதா இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறேன். அதனால வந்து இது வந்து டிஎம்கேக்கு இப்போ நடக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அரசியல் தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரியில படிச்சுட்டு இருப்போம். ஹிஸ்ட்ரியில நல்லது மட்டும்தான் வரும், கெட்டது எதுவுமே வராது. நான் சின்ன பிள்ளையிலேருந்தே டிஎம்கே பார்த்து வளர்ந்தவன். சின்ன பிள்ளையில நம்ம வந்து எல்லாமே காங்கிரஸ் பார்த்து வளர்ந்தவங்க தான். டிஎம்கேயும் காங்கிரஸும் எஸ்பெஷலி எனக்கு பிடிக்காம போகிறதுக்கு மெயினாக காரணமே பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பொலிட்டிக்கல். அதனால தான் அந்த கட்சி எனக்கு முதல் மெயினாக பிடிக்காம போச்சு. ஏன்னா மக்களுக்கு சேவை பண்ண நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ வந்து நிறைய த தலைவர்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ வந்து இப்போ குடும்ப லெவல்லே போயிட்டு அதுக்காக சங்கி சிங்கி அடிச்சுக்கிட்டே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அது நல்லதுக்கு இல்லை. திமுக வந்து பண்ணுறது குடும்ப அரசியல் தான். பாக்கியராஜ் அவர்களுக்கு காதுக்கு வந்து நல்லா கேட்டிருக்கும், நல்லா ஊதிட்டே நான் மற்றும் ஒரு நல்ல தகவலோடு. ஏன்னா எனக்கு நெக்ஸ்ட் இயர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து முக்கியமான இது. ஸோ டிவிகேக்கு வேண்டி நான் வந்து எவ்வளோ சப்போர்ட் கொடுக்கணுமோ அவ்வளோக்கு சப்போர்ட் கொடுப்பேன். எனக்கு பதவி எதுக்குமே தேவையில்லை. எனக்கு வந்து நல்லாட்சி வேணும், குடும்ப ஆட்சி தேவையில்லை. நன்றி.